ஆடுகளம் பியில் கண்ணா அகாடமி மஞ்சாங்குளம் விசஸ் இளம்பறவை. Muthusamipuram MMK brothers Manimutharkulam.
Jagan 7, ADFI 6. Jagan 7, ADFI 6.
Muthusamipuram MMK brothers Manimutharkulam.
Jagan 8, ADFI 6.
இரு அணிகளும் தங்களது எடை சரிபார்க்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ADFI time over.
Muthusamipuram MMK brothers.
கடைசி 2 நிமிடம். ADFI 6, Jagan 8. வெற்றி புள்ளியின் வித்தியாசமா 2.
Muthusamipuram MMK brothers. ஆடுகளம் ஏழில் ஆட வேண்டிய முத்துசாமிபுரம் அணியினரும் MMK brothers Manimutharkulam இரு அணியும் தங்களது எடை சரிபார்க்க நீங்க வந்துருங்க. மேட்ச் முடிய போது ரெண்டு டீமும் உள்ள வந்துடலாம்.
ADFI 7, Jadan 8. வெற்றி புள்ளிகளின் வித்தியாசமோ 1.
முத்துசாமிபுரம் MMK brothers Manimutharkulam ரெண்டு டீமோட வெயிட் செக் பண்ண வந்துருக்கலாம். மேட்ச் முடிஞ்சாச்சு. ஆடுகளம் ஏழில் முத்துசாமிபுரம் MMK brothers Manimutharkulam இரு அணியிலும் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் பியில் கண்ணா அகாடமி மஞ்சாங்குளம் இளம்பறவை.
வெற்றி பெற்ற ஜடான் அணி, ஜடான் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு
ஆடுகளம் பியில் கண்ணா அகாடமி மஞ்சாங்குளம் அணியரும் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய இளம்பறவை அணியரும் தங்களை தயார்படுத்தவும். இந்த மேட்ச் யார் ஜெயிச்சா?
Jordan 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 sports club.
ஆமா, ஜூடன் வெளியிருங்க.
Jordan.
ஒரு நிமிஷம். Muthusamy brother, Muthusamipuram MMK brothers.
ஆடுகளம் MMK brothers.
கமிட்டில wait பார்க்க யாரு இருந்தாங்க?
போட்டோ எடுத்தீங்களா?
வெயிட் பார்க்க கமிட்டில இருந்து வாங்க. தம்பி MMK brothers
நதீம் Nadeem மார்க்கர் பார்வதி முத்து, பார்வதி முத்து மார்க்கர் கொண்டு போங்க.
தம்பி MMK brothers,
MMK brothers Muthusamipuram உடனடியாக ஆடுகளம்.
5க்கு 1.
நெக்ஸ்ட் மேட்ச் ஏகே நெக்ஸ்ட் மேட்ச் கொடுத்துடுங்க. நெக்ஸ்ட் மேட்ச் ஏகே நெக்ஸ்ட் மேட்ச் கொடுத்துடுங்க. அலௌன்ஸ் பண்ணி வெயிட் செக் பண்ணிடலாம். ஆடுகளம் ஏயில் ஆட இருக்கும் முத்துசாமிபுரம் MMK brothers அணியினருக்கு எங்களது கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். MMK brothers Muthusamipuram, MMK brothers Muthusamipuram. Muthusamipuram.
ஆடுகளம் பியில் கண்ணா academy Ilamparavai ரெண்டு டீம் உள்ள வந்துடலாம்.
MMK brothers
வெயிட் செக் பண்ணாங்க. கண்ணா அகாடமி மஞ்சாங்குளம் அணியினரும் அதை எதிர்த்து ஆட வேண்டிய இளம்பறவை.
Muthu
அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஏயில் AK brothers Avaraikulam, SRG Viruman brothers இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். ஆடுகளம் ஏயில் அடுத்த ஆட்டத்தில் ஆட வேண்டிய AK brothers Avaraikulam, SRG Viruman brothers. இப்பவுமே சொல்லியாச்சு, ரெடி ஆயிருங்க. ரெண்டு மேட்ச் உங்கதான்.
toss win
AK brothers
by Muthusamipuram, choose by court.
ஆடுகளம் பியில் கடைசி 2 நிமிடம். கண்ணா அகாடமி மஞ்சாங்குளம் இளம்பறவை ரெண்டு டீம் உள்ள வாங்க. மேட்ச் முடிஞ்சிட்டு ஆடுகளம் பியில மேட்ச் முடிய போது கண்ணா அகாடமி இளம்பறவை இரு அணிகளும் தங்களை எடையை சரி பார்க்க உள்ளே வந்துருங்க. கண்ணா அகாடமி மஞ்சாங்குளம் இளம்பறவை உள்ள வாங்க. வெயிட் செக் பண்ண வேண்டிய ரெண்டு டீம் உள்ள வந்துருங்க.
ஏ கிரவுண்ட்ல நெக்ஸ்ட் மேட்ச் அனௌன்ஸ் பண்ணிருங்க.
AK brothers Avaraikulam, SRG Viruman brothers. AK ஆடுகளம் ஏயில் ஏகே பிரதர்ஸ் ஆவரைகுளம்.
இருக்க. அவன் வாரம் தான் சொன்னான், நீ தான் உட்காந்து.
கடைசி 3 நிமிடம். யசின் சார், கடைசி 3 நிமிடம். அந்த ஜொக்கு.
ஆ.
பார்வதி முத்து.
அபிஷியல்ட்ட சொல்லு.
கொஞ்சம் வாயா. இங்க ஒரு நிமிஷம் வாணு.
அஃபிஷியல்ட்ட.
அபிஷியல்ட்ட சொல்லு, மேட் உள்ள.
இளம்பறவை அணியினரும் கண்ணா அகாடமி மஞ்சாங்குளம் இரு அணியினரும் தங்களை எடை சரி பார்க்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இளம்பறவை, கண்ணா அகாடமி மஞ்சாங்குளம். தம்பி, ரெண்டு டீம் உள்ள வந்து வெயிட் செக் பண்ணுங்க, மேட்ச் முடிய போகுது.
Cutting cut.
Ilamparavai, Kanna academy ரெண்டு டீம் உள்ள வந்துருங்க. மேட்ச் முடிஞ்சாச்சு, வெயிட் செக் பண்ண வேண்டியிருக்கு. இளம்பறவை, கண்ணா அகாடமி.
9 செகண்ட் தான் வருதா?
அது ஒன்று ஓடல, ஒன்று ஓடல.
இளம்பறவை அணியினரும் கண்ணா அகாடமி.
டைம் அவுட் கேட்டுக்கோங்க.
ஏ அமைதியார்றா மணி. ஆமாண்டா, அப்போ கேட்டு இதெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. ஆ, டைம் அவுட்டு சொல்லுங்க. அண்ணா அண்ணா அண்ணா. ஆ, ஆனந்தண்ணா.
இளம்பறவை, கண்ணா அகாடமி மஞ்சாங்குளம். தம்பி, மேட்ச் முடிஞ்சிட்டு ரெண்டு இந்த கிரவுண்ட் சும்மா அடங்கு பாருங்க.